கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, உங்கள் துக்கம் மாறும். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். எரேமியா முப்பத்தி ஒன்று பதிமூன்று. ஒரு தேவ மனிதர் பாகிஸ்தான் பகுதியில் தேவ ஊழியம் செய்ய சென்றாராம். அங்கே அந்த நாட்டின் உளவாளி என்று அவரை பொய்க்குற்றம் சாட்டப்பட்டு கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டாராம். அவரை விசாரித்த அதிகாரி அவருடைய உண்மை நிலையை ஏற்றுக்கொள்ள மறுத்தான். ஒரு நாள் அவரது டைரியில் அவரது சாட்சியை வாசித்த போது அந்த அதிகாரியின் உள்ளம் அசைந்தது. உடனடியாக அந்த தேவ மனிதரை விடுதலை செய்தானாம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, உங்களையும் புரிந்து கொள்ளாதவர்கள் முன்பு தேவன் உங்களை நிச்சயம் நிரூபிப்பார். யோசேப்பை போல சகித்து கொண்டிருங்கள். எப்பொழுது மாற்றம் வரும் என்று யோபு சொன்னது போல ஏக்கத்தோடு இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உங்கள் துக்கத்தை மாற செய்வார். யோசேப்பு என்றால் பெருக்கம் என்று பொருள். யோசேப்பின் வாழ்வில் ஆசீர்வாதம் பெறுவதற்கு முன்பாக அவன் அநேக வேதனைகளையும் துன்பங்களையும் அவனது வாழ்க்கையில் பெருகியதாக நாம் பார்க்கிறோம். தகப்பனுக்கு நேச குமாரனாய் இருந்த யோசேப்பை உடன் பிறந்த சகோதரர்கள் அடிமையாக மாற்றினார்கள். போர்த்திபார் என்பவன் வீட்டில் பொல்லாப்புக்கு விலக்கி தன்னை காத்து கொண்ட யோசேப்பு பொய் குற்றச்சாட்டு சாட்டப்பட்டு கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டார். தனக்கு ஏற்பட்ட நிர்பந்தமான மாற்றங்களை பொறுமையோடு சகித்து கொண்டார் யோசேப்பு. தேவன் ஒரு நாள் யோசேப்பை எகிப்து தேசத்தின் அதிபதியாக உயர்த்தினார். யோசேப்பு தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்பதை உடன் பிறந்த சகோதர சகோதரிகளும் புரிந்து கொள்ளாமல் போனார்கள். யோசேப்பு பொல்லாப்புக்கு விலகி ஓடியவன் என்பதை போர்த்திபார் புரிந்து கொள்ளாமல் போனாள். ஆனால் தேவ அழைப்பும் தேவ நீதியும் யோசேப்பின் நீதியை நிலைநிறுத்த தவறவில்லை. புறக்கணிக்கப்பட்ட யோசேப்பு அந்த தேசத்தின் உயரதியாக அதிகாரியாக உயர்த்தப்பட்டார். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்று துக்கப்படுகிறீர்களா? உங்களுக்கு ஏற்பட்ட நிர்பந்த நிலை குறித்து கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? யோசேப்பின் தேவன் உங்களது வாழ்க்கையிலையும் நீங்கள் படுகின்ற எல்லா காரியங்களிலும் வேதனைகளிலும் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தந்து உங்கள் துக்கத்தை மாற்ற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். யோசேப்பை போல பொறுமையோடு நாம் காத்திருப்போம். நிச்சயம் ஆண்டவர் கிரியை செய்வார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, யோசேப்புடைய வாழ்க்கையில் யோசேப்பை புரிந்து கொள்ளாத மனிதர்களாகிய அவர்களது சகோதரர்கள் போர்த்திபார் முன்பாக அந்த யோசேப்பை அந்த எகிப்து தேசத்தில் உயர்த்தினீரே. இன்றைக்கும் நீர் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவாய் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறீர். எங்களது வாழ்க்கையிலையும் ஆண்டவரை நாங்கள் சந்தித்து எங்களை புரிந்து கொள்ள முடியாத நிலைமையில் எங்களை துக்கப்படுத்துகிற மனிதர்கள் முன்பாக ஆண்டவரே நீரே எங்களை உயர்த்தி ஒரு மாற்றத்தை நீர் அருள வல்லமை உள்ளவராய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளில் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.